ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராஜியை வந்து அடிச்சிட்டாரு குமார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தடுக்க வராரு பாண்டியன். அப்போ வந்து குமார் வந்து லைட்டாக பாண்டியனை வந்து அடிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு கதிருக்கு வந்து செம கோவம் வந்துடுது. அவங்க வந்து அடிக்க போகிறாங்க. ஆனால் பாண்டியன் வந்து தடுத்துடுறாரு. இவ்வளோ பெரிய கலைபுரம் வந்து இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோமதி வந்து கிச்சனில் சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கோமதி கேட்குறாங்க, மீனாட்ட வந்து கேட்குறாங்க, இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு. அதையே என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. என்ன குழம்பு வைக்கலான்னா பதில் சொல்லிட்டு போயேன், அதுக்கே நான் இப்படி பேசுகிறேன் அப்படின்னதும், ஆமாம் நீங்களே வந்து என்கிட்ட ஏதாவது கேட்பீங்க, அப்புறம் நான் ஏதாவது சொன்னால் உடனே ஓடி வந்தவ தானே அப்படின்ற மாதிரி சொல்வீங்க, அப்படி தானே அப்படின்றாங்க. உடனே வந்து ஷாக் ஆகி நிற்கிறாங்க கோமதி. அப்போ அங்கே ராஜியுமே வந்துடுறாங்க. ஆமாம் இல்லை நீ வந்து ஓடி வரல, காரில் தானே வந்த அப்படின்ற மாதிரி கோமதி வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜி கோமதி ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா மீனா வந்துட்டு என்ன நக்கலா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏய் அது நான் ஏதோ பேச்சுக்கு சொன்னது, நான் என்ன அடுத்தவங்க முன்னாடியே சொன்னேன், நம்ம வீட்டில் தானே சொன்னேன், இதுக்கெல்லாம் நீ கோச்சிப்பியா மீனா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த மாதிரி சொல்லாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சும்மா எதையாவது வந்து சொல்லிட்டு இருக்காத விடு சரியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவா அப்படின்ற மாதிரி ராஜி வந்துட்டு டக்குன்னு காய்கறி எடுக்க போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராஜி வந்து ஆ அப்படின்னு கத்துறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் கேட்கும்போது, இல்லை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வெளியில் விட்டாங்கல்ல, அதில் கொஞ்சம் கையில் வந்து அடிபட்டுருச்சு அப்படின்ற மாதிரி ராஜி வந்து சொல்கிறாங்க. எப்படி காட்டு மிராண்டித்தனமாக எங்கள் அண்ணனுங்க நடந்துக்கிறாங்க பாரு, அவங்க எப்பயுமே இப்படி தான், பாசத்தை கொட்டினாலும் அளவுக்கு மீறி கொட்டுவாங்க, ஆனால் அவங்க அந்த கல்யாண விஷயத்தில் மட்டும் அவங்க சொல்கிறத கேட்கலன்னா அவ்வளோதான், அப்படி வந்து அடிப்பாங்க. நான் கூட வந்து என் காதலை பற்றி வீட்டில் சொன்னதுக்கப்புறம் செம அடி வாங்கியிருக்கேன், கொஞ்சம் நஞ்சம் அடி இல்லை அப்படின்ற மாதிரி கோமதி வந்து சொல்கிறாங்க. அளவுக்கு மீறி அன்பையும் காட்டுவாங்க, அளவுக்கு மீறி கோபத்தையும் காட்டுவாங்க, அவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூட திருந்தவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து கோமதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராஜி வந்து சொல்கிறாங்க, சின்ன வயசுலேருந்து இந்த குடும்பம் தான் சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி சொல்லி என்னை வளர்த்தாங்க, ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது யார் சரியில்லை அப்படின்றது அப்படின்ற மாதிரி ராஜி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க எப்போவுமே அப்படிதான், எப்படி பாரு அடிச்சிருக்காங்க பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க அண்ணனுங்களை பற்றி பேசும்போது கோமதிக்கு வந்து அழுக வந்துடுது. உடனே பார்த்தீங்கன்னா மீனாவும் ராஜியும் வந்து அவங்க அத்தையை சமாதானப்படுத்துறதுக்காக, சரி சரி அழாதீங்க, அழுதா கூட நீங்கள் எப்படி இவ்வளோ அழகாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி கோமதி வந்து சொல்கிறாங்க. இல்லை நிஜமாக தான், உங்கள் கண்ணீர் கீழே விழுந்தா கூட பாருங்களேன் உங்கள் முகம்லாம் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது, எப்படி இவ்வளோ ஷைனிங்காக இருக்குது, நீங்கள் என்ன சோப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே அதெல்லாம் நான் சோப்பெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல, நான் வந்து இதுதான் வந்து கடலை மாவு அந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், வேணா நாளையிலேருந்து உங்களுக்கும் கொடுக்குறேன், நீங்களும் அதையே யூஸ் பண்ணுங்க சரியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ க்யூட்டுங்க கோமதி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்ற மாதிரி மீனாவும் ராஜியும் வந்து சிரிக்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியாக அவங்க அத்தையை வந்து சமாதானப்படுத்திட்டாங்க. சூப்பர் மாமியார் மருமகளுங்க.
இப்போ வரைக்கும் எல்லாமே ஓகே தான். ஆனால் தங்கமயில் வந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் தெரியல. அதுக்கப்புறம் கோமதி கேட்குறாங்க, சரி சரி சொல்லு, நான் என்ன சமைக்கட்டும் அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல ஹாலில் போய் உட்காந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கோமதியும் ராஜியும் வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரவணனுக்கு வந்து மயில் ஞாபகமாகவே இருந்துகிட்ருக்கு. கடையில் யாராவது ஏதாவது கேட்டால் கூட உடனே வந்து பார்த்தீங்கன்னா மயில் ஞாபகத்துலேயே இருக்கார். சரி எதுக்கும் ஃபோன் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு வந்து கால் பண்ணுறாரு சரவணன். ஒரு ரெண்டு மூணு ரிங்கு போகுது. அப்புறம் மயிலோட அப்பா வந்து உனக்கு ஃபோன் வருதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மயில் வந்து ஃபோனை எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அதுக்குள்ளார இவர் பயந்துட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாரு. உடனே யாருமா அப்படின்னதும் அவரு தான் அப்படின்றாங்க. யார் மாப்பிள்ளையா அப்படின்றாங்க அவங்க அம்மா. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பேசு அப்படின்றாங்க. உடனே வந்து சரவணனுக்கு திரும்ப கால் பண்ணுறாங்க மயில். உடனே சரவணன் வந்து எடுக்கிறாங்க. கால் பண்ணியிருந்தீங்க போல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் ஏதோ நெட்வொர்க் ப்ராப்ளம் போல் கட் ஆகிடுச்சு அப்படின்னு போய் சொல்லிடுறாரு இவர் பயந்துட்டு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரிலாம் ஃபார்ம்லாம் பேசுகிறாங்க. அப்புறம் உடனே இவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு தான் கிளம்பிட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி மயில் வந்து சொல்கிறாங்க. ஓ உங்கள் ஃப்ரெண்டு வீடு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அவங்க ஒரு ஏரியா சொல்கிறாங்க. அங்கே தான் எங்கள் நான் வேலை பார்க்குற கடையும் இருக்குது, நீங்கள் வரீங்களா, நான் உங்களுக்கு கடையெல்லாம் சுற்றி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சரவணன் வந்து சொல்கிறாங்க. சரி வரேன் அப்படின்ற மாதிரி மயில் வந்து சொல்லிடுறாங்க. உடனே அவங்க அப்பா அம்மா கேட்குறாங்க, என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அவர் வேலை பார்க்குற கடைக்கு வந்து வர சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இவங்க சொல்கிறாங்க, வரேன்னு தான் சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி மயில் வந்து சொல்கிறாங்க. சரி சரி நான் கொழுக்கட்டை செஞ்சு தரேன், அதை எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டு அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கதிர் வந்து கடைக்கு வந்து வராரு செந்தில பார்க்குறதுக்காக. உடனே வந்து எங்கடா உங்கள் அப்பா இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் நீ வரவே இல்லை கதிர், அன்றைக்கி ஜூஸ் குடிக்க மட்டும்தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி குமரேசன் தாத்தா வந்து கேட்டுட்ருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, வேலை கரெக்டாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை, அண்ணனை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணனையா எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து என்ன ஏதாவது பாடத்தில் சந்தேகமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில வந்து தனியாக கூட்டிகிட்டு போய் கதிர் வந்து பேசுறது கூட்டிகிட்டு போகிறாரு. உடனே பழனி வந்து அதை கவனிச்சிடுறாரு. இல்லையே இவனை வந்து பார்த்தா ஏதோ எனக்கு சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பின்னாடியே வந்து போய் என்னன்னு கேட்க போகிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வந்து இந்த மாதிரி செந்தில்கிட்ட சொல்கிறாங்க, அப்பா வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்றாங்க. அப்பா அடிச்சாங்களா யார் அப்படின்னு சொல்லி கேட்டதும் அந்த குமார் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் எதுக்கு அப்பா அடிச்சான் அப்படின்னதும் இந்த மாதிரி ராஜுவோட அம்மா வந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. அப்போ நீ அவன் வந்து அப்பாவை அடிச்சதை பார்த்துட்டு நீ சும்மா வரந்த அவன் கையை முறிச்சிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி செந்தில் வந்து சொல்கிறாங்க. உடனே பழனி வந்து சொல் வந்துடுறாரு அதுக்குள்ளார. டே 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 என்னடா பண்ணுறீங்க இப்போ அதுக்காக போய் அவனை வந்து திரும்ப அடிக்கிறதுக்கு மூணு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? மாமாவே பிரச்சனை வேணான்னு சொல்லிட்டு தானே வந்து இவன் அடிக்க போனப்போ தடுத்து கூப்பிட்டுட்டு வந்தார். இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து பிரச்சனை ஆரம்பிக்க போகிறீங்களா? அக்கா இப்போ தான் ஃபோன் பண்ணி நடந்தது எல்லாமே சொல்லிச்சு. வேணாண்டா, தேவையில்லாமல் மறுபடியும் ரெண்டு குடும்பத்துக்குள்ளார பிரச்சனை வேண்டாம், ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு, ஒழுங்காக வந்து அமைதியாக கடைக்குள்ளாரவா அப்படின்ற மாதிரி செந்தில வந்து கூப்பிட்றாங்க.
உடனே வந்து கதிர் வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் டீ குடிக்க போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அப்படின்னா நானும் தான் வருவேன் அப்படின்றார் பழனி. இவங்க வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்கு தான் போகிறாங்க அப்படின்ட்டு அவருக்கு தெரியுது. உடனே வந்து செந்தில் சொல்லிடுறாரு, இல்லை இல்லை நீங்களும் வந்துட்டிங்கன்னா தாத்தா மட்டும் எப்படி கடையை பார்த்துப்பாரு, நீங்கள் கடையிலே இருங்க, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சரவணனை பார்க்குறதுக்காக மயில் வந்து கடைக்கு வராங்க. வந்து கால் பண்ணுறாங்க. இவர் வந்து இந்த பக்கம் திரும்பி உட்காந்துட்ருக்காரு. உங்கள் ஃப்ரெண்டை பார்க்க வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஃப்ரெண்டெல்லாம் பார்த்துட்டு உங்களை பார்க்கவே வந்துட்டு அப்படின்னது, எங்கே இருக்கீங்க, நான் வந்து கூட்டிகிட்டு போகவா அப்படின்னு கேட்குறாங்க. திரும்பி பாருங்க அப்படின்னது இவங்க வாசலில் நின்றுட்டுருக்காங்க. உடனே கடைக்குள்ளார கூட்டிகிட்டு வராங்க சரவணன். நாங்கள் வேலை பார்க்குறவங்க எல்லார்ட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. முதலாளி வந்து கடையில் இல்லை, இல்லைன்னா அவங்களுக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல நீங்கள் வாங்க போங்கன்னு கூப்பிட்றத நிப்பாட்டுங்க, நீ வா போன்னு கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து மயில் வந்து சொல்கிறாங்க. இவரும் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டு வந்த கொழுக்கட்டையெல்லாம் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து செந்திலும் கதிரும் இவரை பார்க்க வரல. இப்போ வந்து அவங்க பார்க்க வந்ததுக்கப்புறம் தான் நாளைக்கு வந்து ஒரு கலாட்டாவே நடக்க போகுது. ஸோ என்ன ஏதுன்றதெல்லாம் நாளைக்கு ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.